கருப்பு கவுனி அரிசி வச்சு நம்ம சூப்பராக ஒரு பொங்கல் தாங்க, இனிப்பு பொங்கல் செய்ய போகிறோம். அதுக்கு அரிசி வந்து நைட்டு நான் ஊற வச்சுட்டேன். ரெண்டு வாட்டி நார்மல் வாட்டர் அலசிட்டு மூணாவது வாட்டி நல்ல தண்ணி ஊற்றி நான் நைட் ஃபுல்லாக ஊற வச்சுட்டேங்க. காலையில் பார்த்தீங்கன்னா குக்கரில் நம்ம வந்து இந்த அரிசியோடு சேர்த்து தண்ணி நம்ம சேர்த்து வேக வச்சிடலாம். எங்கிட்ட வந்து அந்த குக்கருக்கு போகிற அந்த விசில் வந்து காணோம், அதனால மூடியை போட்டு வச்சுட்டேன். ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க வேக வைக்கிறதுக்கு. சப்போஸ் நீங்கள் வந்து குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்தால் கரெக்டாக வந்து ஒரு பத்து விசில் கூட நீங்கள் விட்டுறலாம். நம்ம வந்து எந்த கப்பில் நம்ம வந்து அரிசி அளந்து போகிறோமோ அந்த கப்பில் வந்து நாலு கப் அளவு தண்ணி அளந்து ஊற்றிக்கோங்க. நல்லா ஒரு ஏழு எட்டு விசில் இல்லை பத்து விசில் கூட தேவைப்பட்டால் வச்சிடலாம். நல்லா வந்து கொலைய வேக விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இது கூட வந்து ஏலக்காய் நான் ரெண்டு சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட தூள் இருந்தால் கூட நீங்கள் ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். பாருங்க, அரை மணி நேரமாக வேக வேகங்க இப்படி தாங்க வந்து வெந்துட்டு இருக்குது. நல்லா குழஞ்சி வரணும். இப்போ ஒரு மணி நேரம் அப்புறம் இப்போ வந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து நாட்டு சக்கரை நான் சேர்த்துக்கிறேன். எங்கிட்ட நாட்டு சக்கரை இருக்குன்னா நான் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேங்க. இது கூட வந்து சில பேர் வெல்லம் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த வெல்லத்தை கரைச்சி கூட இதில் வந்து சேர்த்து வடிகட்டியே சேர்த்துப்பாங்க. எங்கிட்ட நாட்டு சக்கரை இருந்துச்சு, இதுவுமே நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. இது வந்து எங்கள் ஊரில் கிராமத்தில் வந்து செஞ்சு கொடுப்பாங்க, நான் வந்து சாப்பிட்ருக்கேன். அப்புறம் சிலர் வந்து மேலே கல்யாணத்தில் வந்து இது வந்து கொஞ்சமாக வந்து ஓரமாக இலையில வைப்பாங்க. அப்போ நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது சாப்பிட்ருக்கேன். அப்போல்லாம் எனக்கு இது எப்படி செய்கிறாங்க என்னன்னு தெரியாது. இப்போ வந்து இதுவே எனக்கு செய்ய தெரியாது. நான் யூடியூப் சேனலில் பார்த்தேன்னா வந்து செஞ்சிட்ருக்கேன். இது கூட பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து எனக்கு கொஞ்சம் வந்து இனிப்பு பத்தலை, அதனால மறுபடியும் நான் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். இனிப்பு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நீங்கள் வந்து டேஸ்ட் பார்த்து சேர்த்துக்கலாம். நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாங்க இனிப்பு சேர்த்துட்டு. இதுக்கப்புறமா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துட்டு இது கூட வந்து முந்திரி திராட்சை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயில் வறுத்து விட்டு நம்ம அதையும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ இது கூட வந்து தேங்காய் பூ வந்து அரை முடி தேங்காய் வந்து திருவி நான் சேர்த்துக்கிறேன். சில பேர் தேங்காய் வந்து சில்லு சில்ல குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இல்லைன்னா தேங்காய் துருவல் கூட நம்ம போட்டு அப்படியே சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும்.
இப்போது நெய் கூட வறுத்து வச்ச முந்திரி திராட்சை நம்ம அப்படியே நெய்யோடு சேர்த்து ஊற்றிடலாம். எனக்கு வந்து குக்கர்லேயே நம்ம வந்து விசில் வச்சு வச்சுருந்தா எனக்கு வேலை எனக்கு வந்து சீக்கிரமாகவே முடிஞ்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. மூடி போட்டு அப்படியே வேக வச்சுட்டு வந்ததுக்கப்புறமா அப்படியே பொங்கி பொங்கிலாம் ஊற்றிடுச்சு ரெண்டு மூணு வாட்டி. அதனால் கொஞ்சம் அடுப்பு ஸ்லோவிலே வச்சுக்கணும். ஒரு நல்லா அரை வேக்காடாக வந்து நல்லா முக்கால் வேக்காடாக வெந்ததுக்கப்புறமா நம்ம மூடியை திறந்து விட்டு அடுப்பு ஸ்லோவிலே வச்சுட்டு அதுக்கப்புறமா வெல்லம், ஜீனி இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு சின்ன பவுலில் ஓரளவு தான் சாப்பிட முடிஞ்சு. அதுக்கப்புறமா சுத்தமாகவே திகட்டிடுச்சு.
அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்புறம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஏன்னா வந்து ஒரே அடியில் சாப்பிடவே முடியல. ஏன் ஏன் கேட்டிங்கன்னா மெயினாக நெய்யில் வறுத்து நம்ம ஊற்றினோம் பார்த்தீங்களா, அதனாலயே என்னமோ தெரியல. ஒருவேளை எண்ணெயில் கூட நம்ம வந்து இந்த முந்திரி திராட்சை கூட நம்ம செஞ்சு அப்படியே ஊற்றிருக்கலாம். நம்ம நெய் சேர்த்தனால எனக்கு வந்து எல்லா இது மட்டும் இல்லை, எதில் நெய் சேர்த்தாலும் அதை நம்மளுக்கு வந்து சாப்பிடவே அது திகட்டிடும். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அளவோடு சாப்பிட்டா தான் நம்மளுக்கும் உடம்புக்கும் நல்லது, நம்மளுக்கும் நல்லதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.